வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. ஒன்பதாம் நாள் போர் ஆரம்பமாவதற்கு முன் துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று தனக்கு நேர்ந்த தோல்விகளைப் பற்றி பிரலாபித்து கொடிய மொழிகளை ஈட்டியினால் குத்துவதைப் போல பேசி அந்த தர்மாத்மாவை பீடித்தான். ஆயினும் பிதாமகர் பொறுமை இழக்கவில்லை. சக்திக்கு தக்கபடி முயற்சி செய்கிறவனும் உனக்காக யுத்தத்தில் பிராணனை ஹோமம் செய்கிறவனுமான என்னை ஏன் இவ்வாறு துன்புறுத்துகிறாய்? சொல்லத்தக்கது எது, சொல்லத்தகாதது எது என்பதை அறியாமல் பேசுகிறாய். மரணம் சமீபிக்கும் போது மரங்கள் எல்லாம் பொன்மயமாக தோன்றும் என்பார்கள். அவ்வாறு இப்போது நீ விஷயங்களை விபரீதமாய் உணர்கிறாய். வேண்டுமென்றே நீ செய்து கொண்ட விரோதத்தின் பயனை இப்போது அனுபவிக்கிறாய். ஆண்மையை இழக்காமல் தைரியமாக போர் செய்வதே இப்போது நீ செய்யக்கூடியது. அதுவே தருமமும் ஆகும். சிகண்டியை நான் எதிர்த்து போர் செய்வது முடியாது. ஸ்திரீயை வதம் செய்வது என்னால் முடியாத காரியம். பாண்டவர்களை என் கையால் கொல்ல என் மனம் ஒவ்வாது. இரண்டு விஷயங்களையும் தவிர்த்து மற்றபடி எல்லா வீரர்களையும் எதிர்த்து போர் செய்வேன். சத்திரிய குலத்திற்கு பொருந்திய முறையில் நீயும் மனத்தளர்ச்சி இல்லாமல் யுத்தம் செய் என்று பிதாமகர் துரியோதனனுக்கு இதம் சொல்லிவிட்டு அன்று சேனையை அணிவகுக்க வேண்டிய முறையை பற்றியும் சொல்லி அனுப்பினார். துரியோதனன் ஆறுதல் அடைந்து துச்சாதனனை அழைத்து, தம்பி, நம்முடைய முழு பலத்தையும் இன்று யுத்தத்தில் செலுத்து. பீஷ்மர் பரிசுத்தமான எண்ணத்துடனேயே நமக்காக போர் புரிகிறார். சிகண்டி ஒருவனை மட்டும் நான் எதிர்க்க முடியாது என்கிறார். வேறு யாரை பற்றியும் நான் கவலைப்பட வேண்டியதில்லை. சிகண்டி அவரை தாக்காமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அஜாக்கிரதையாக இருந்தால் சிம்மத்தை கூட செந்நாய் கொன்றுவிடும் அல்லவா என்றான். ஒன்பதாம் நாள் யுத்த களத்தில் அபிமன்யுவுக்கும் அலம்பசனுக்கும் பெரும் போர் நடந்தது. புகழ் பெற்ற தனஞ்சயனைப் போலவே குமாரனும் யுத்தம் செய்து அலம்பசனை ரதமிழந்து யுத்த களத்தை விட்டு ஓட செய்தான். சாத்யகிக்கும் அஸ்வத்தாமனுக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. துரோணர் அர்ஜுனனை எதிர்த்தார். பிறகு எல்லா பாண்டவ வீரர்களும் பீஷ்மரை எதிர்த்தார்கள். துரியோதனன் பீஷ்மரை காக்க துச்சாதனனை ஏவினான். பீஷ்மர் கடும் போர் புரிந்து பாண்டவ வீரர்களுடைய முயற்சிகளை வீணாக்கினார். பாண்டவ சேனை சுற்றி சுற்றி தடுமாறும் பசுக்கூட்டத்தைப் போல தீனமான நிலையை அடைந்தது. அப்போது கிருஷ்ணர் தேரை நிறுத்தி, பார்த்தனே, நீயும் நின் சகோதரர்களும் 13 ஆண்டுகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த காலம் இப்போது வந்திருக்கிறது. சத்திரிய தர்மத்தை நினைவுக்கு தந்து கொள். பீஷ்மரை கொல்ல தயங்க வேண்டாம்.
அர்ஜுனன் தலை குனிந்து கொல்லத்தகாத ஆச்சாரியர்களையும் பிதாமகரையும் கொல்லுவதை விட வனவாசமே சுகமாய் இருந்தது. ஆயினும் நீ சொல்வதைச் செய்கிறேன். ரதத்தைச் செலுத்து என்றான். அர்ஜுனன் மிகவும் வருத்தப்பட்டு காரியத்தில் விருப்பமில்லாதவனாகச் சென்றான். பீஷ்மரோ மத்தியான காலத்து சூரியனைப் போல ஜொலித்தார். பார்த்தனுடைய தேர் பீஷ்மரை நோக்கிச் சென்றதும் பாண்டவ சேனை மறுபடியும் தைரியம் அடைந்தது. பீஷ்மர் அர்ஜுனனுடைய தேரின் பேரில் பொழிந்த அம்பு மழையானது அதை முற்றிலும் மூடிவிட்டு பாகனாவது குதிரையாவது தேராவது அர்ஜுனனாவது எதுவும் தெரியாமல் போயிற்று. கிருஷ்ணன் பரபரப்பில்லாமல் ஜாக்கிரதையாக தேரை நடத்தினான். அர்ஜுனன் செலுத்திய அம்புகளினால் பீஷ்மர் வில் பலமுறை அறுபட்டு கீழே விழுந்தது. பீஷ்மர் அர்ஜுனனை புகழ்ந்து வேறு வில்லை எடுத்து பார்த்தனையும் கிருஷ்ணனையும் அடித்து காயப்படுத்தினார். அப்போது நீ சரியாக போர் புரியவில்லையென்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லி கோபத்துடன் தேரை விட்டு கீழே குதித்து சக்கராயுதத்தை எடுத்து பீஷ்மரை நோக்கிச் சென்றான். கோபத்துடன் வரும் வாசுதேவனை பார்த்து பீஷ்மர் புண்டரீகாக்ஷனே வருவாய், உன்னால் கொல்லப்பட்டு நான் உயிர் விடுவேன் என்று வரவேற்றார். அர்ஜுனன் கேசவனை பின்தொடர்ந்து இரு கைகளாலும் கட்டிப் பிடித்துக்கொண்டு ஆயுதமெடுத்து போர் புரியப் போவதில்லை என்று நீ சொன்ன வார்த்தையை பொய்யாக்க வேண்டாம். இது என் பொறுப்பு. அன்புக்கு உரிய பீஷ்மரை நான் அம்பு எய்தி வீழ்த்துவேன். நீ தேர் ஏறி குதிரைகளை நடத்து என்று சொல்லி வாசுதேவனை பின் திரும்பச் சென்றான். பீஷ்மர் போரை மறுபடியும் துவங்கினார். பாண்டவ சேனை மிகவும் அடிபட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் சூரியன் அஸ்தமனமானான். யுத்தம் நிறுத்தப்பட்டது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.